ஓ முருகா, என் அன்பு பிள்ளையே, உன் துணையை பற்றிய ஒரு நல்ல செய்தியும் அவசர செய்தியும் வந்து உள்ளது. ஒரே ஒரு நிமிடம் இந்த அப்பன் முருகனுக்காக கேள் தங்கமே. உன்னுடைய மனம் இன்னும் குழப்பத்தில் இருந்து தெளிவாகவில்லை என்பதை நான் அறிவேன். நீ நினைப்பது போலவே எல்லாம் நடக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றாய். அதில் ஓரளவு மாற்றம் வந்தாலும் உன் உள்ளம் தளர்ந்து குழப்பத்தில் தவிக்கின்றது. ஆனால் தங்கமே, இடையில் மாறும் நிகழ்வுகளை பார்த்து அஞ்சாதே. அவையெல்லாம் உனக்கான நல்ல முடிவை நோக்கி இட்டு செல்லும் படிகள்தான். உன் புதிய திட்டத்தில் பொறுமையாக இரு. நீ எதிர்பார்த்த நல்ல செய்திகளும் நீ எதிர்பார்த்து காத்திருக்கும் நீண்ட நாள் வேண்டுதலும் உன்னை வந்தடைந்து நிம்மதி தரும். நான் இருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு ஒரு முக்கியமான யோசனையை நான் உனக்கு கொடுக்கின்றேன். எப்போதும் முடியாது, நடக்காது என்று எதிர்மறை வார்த்தைகள் பேசுபவர்களிடம் இருந்து சற்று விலகி போ. ஏனெனில் அவர்களிடம் போய் ஆலோசனை கேட்டால் அவர்கள் உன் மனதில் இருந்த தன்னம்பிக்கையை கலைத்து விடுவார்கள். அந்த பாதையில் சென்றால் நீ முயற்சிக்கும் செயலும் சோர்வாகி வாழ்க்கையின் நடுவே வீழ்ந்து போய் விடுவாய். ஆனால் ஒரு நாள் உன் மனதிற்குள் தன்னம்பிக்கை எழுந்து நல்ல சொற்கள் உன் எண்ணங்களில் பிறந்து நாவில் சுத்தமாக வெளிப்பட தொடங்கினாலோ அன்று தான் நீ உண்மையான உயரத்தை அடைய தொடங்குவாய். நீ நினைத்த பிரார்த்தனைகள், உழைத்த கனவுகள் அனைத்தும் உன்னிடம் வந்து சேரும். இறை நம்பிக்கையை மனதில் சுமந்து எப்போதும் நேர்மறை சொற்களையே பேசிக்கொள். அப்போதுதான் உன்னுடைய வாழ்வு உனக்கு நன்மைகள் நிறைந்த பாதையை திறந்து விடும். நீ எப்பொழுதும் உன்னுடைய உறவை நினைத்து வருந்திக் கொண்டு இருக்கின்றாய். இந்த உறவு என்னிடம் வர வேண்டும், இந்த உறவுடன் நான் வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகின்றாய். உன்னுடைய உயிரான துணை இப்பொழுது உன்னிடம் பேச வேண்டும் என்று முடிவு செய்து விட்டார். அவர் பேச வருகையில் நீயும் பேசிவிடு தங்கமே. முன்பு நடந்த மன கசப்புகளை மனதில் வைத்துக்கொண்டு பேசாமல் இருக்காதே. ஏனென்றால் தவறு உங்கள் இருவர் மீதும் இல்லை. இதற்கு காரணம் மாயை. அந்த மாயையே இப்போது உங்களை ஒன்று சேர்க்க நினைக்கின்றது. உன்னுடைய துணை முழுமையாக மனம் மாறி உன்னை தேடி வருகின்றார். அவருடன் உன்னுடைய வாழ்க்கையை சந்தோஷமாக நீ வாழத் தொடங்கு. என்னுடைய பரிபூரண அருளும் ஆசீர்வாதமும் உனக்கு எப்போதும் உண்டு தங்கமே. ஜெயமாக நீ வாழ்வாய். ஓம் முருகா.